விடுகதை போட போறேன். விடுகதையில பாய்ஸ் ஒரு டீம், கேர்ள்ஸ் ஒரு டீம். ஃபர்ஸ்ட் பாய்ஸுக்கு கேட்பேன். பாய்ஸ் கரெக்டான ஆன்சர் சொன்னீங்கன்னா ஒரு மார்க். அதே தப்பான ஆன்சர் சொன்னீங்கன்னா மார்க்ல ஒண்ணு குறைச்சிருவேன். கேர்ள்ஸும் அப்படிதான். கேர்ள்ஸுக்கு கேட்கும் போது மட்டும்தான் கேர்ள்ஸ் வாயை திறக்கணும். பாய்ஸுக்கு கேட்கும் போது கேர்ள்ஸ் சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு மார்க் கட். ஓகேவா? இப்ப பாய்ஸுக்கு ஃபர்ஸ்ட், வெளியே வந்தால் மலருவான், உள்ளே வந்தால் சுருங்குவான், அவன் யார்? கூடை. வெரி குட். பாய்ஸுக்கு ஒரு மார்க். கேர்ள்ஸ், உச்சி குடுமிக்காரன் கொல்லி வச்சா கோபக்காரன். Very good, super. பாய்ஸுக்கு, பார்க்க பச்சை பழுத்தால் சிவப்பு, பல்லிலே பட்டால் கண்ணிலே நீர். பச்சை மிளகாய். Very good, super. கேர்ள்ஸுக்கு, காலையில் ஊதும் சங்கு, கறி சமைக்க உதவும் சங்கு. சேவல். சூப்பர். பாய்ஸுக்கு, கண்கள் இல்லாதவன் கண்ணீர் வடிக்கிறான். மெழுகுவர்த்தி. Very good. கேர்ள்ஸுக்கு, வயிறு பெருத்த ராசாவுக்கு கழுத்து இருக்கு தலை இல்லை. சூப்பர். பாய்ஸுக்கு, கேடயமுள்ள வீரனுக்கு வாள் மட்டும் கையில். ஆமை. சூப்பர்.
நாங்க நாலு
கால் இல்லாமல் தாவுவான், வாய் இல்லாமல் கத்துவான். அலை. நீங்க பாய்ஸ், ஊர்ந்து செல்லும் பாம்பு அல்ல, அலறி எழுப்பும் ஆந்தை அல்ல. ரயில் வண்டி. சூப்பர். கேர்ள்ஸுக்கு, ஓடையில் ஓடாத நீர், ஒருவரும் குடிக்காத நீர். தண்ணீர். சூப்பர்.
5 5 5.
பாய்ஸுக்கு, எட்டாத உயரத்தில் குட்டி தொட்டில் ஆடுது.
குருவி கூடு.
6 6 6.
தாவி போகுது குதிரை, தாவ தாவ வால் குறையும். ஊசி நூல். பரவாயில்லையே, நல்லா சொல்றீங்களே நீங்க. இந்த ஊரில் குத்துப்பட்டவன் அடுத்த ஊரில் போய் விழுவான். என்னது? நல்ல சத்தமா சொல்லுங்க. தபால்.
7 1.
அடுத்தது நீங்க கேர்ள்ஸ். 1000 பேர் அணிவகுத்து போனாலும் வந்த சுவடே தெரியாது எறும்பு.
7 7.
அடுத்தது உங்களுக்கு. கடல் நீரால் வளர்வான், மழை நீரால் மடிவான். உப்பு. சூப்பர்.
3
நீங்க. திறந்த பெட்டியை மூடவே தேங்காய். சூப்பர்.
8 பாயிண்ட்.
காய் காய்க்கும் மரம், பழம் பழுக்காத மரம். முருங்கை மரம்.
9
சூப்பர்.
8.
உங்களுக்கு. உயிர் இல்லாத நீதிபதி ஒழுங்காக நியாயம் சொல்கிறார். உயிர் இல்லாத நீதிபதி ஒழுங்காக நியாயம் சொல்லுகிறார். பாஸ் பண்ணிடலாமா? கேர்ள்ஸ் பாஸ் பண்ணிடலாமா? பாஸ் சொல்லுங்க. பாய்ஸ் தராசு. சூப்பர். இப்ப பாய்ஸுக்கு தான்.
லாஸ்ட் பேஜ் வரும்போது எங்களுக்கு
எண்ணெயில பூத்தும் மணக்காத பூ. அப்பளம்.
11.
கேர்ள்ஸ். குதிரை கருப்பு குதிரை குளித்தால் வெள்ளை குதிரை. சூப்பர். இதுல மார்க் பாருங்க, இங்க ஆரம்பிச்சு அங்க முடிச்சிருச்சு.
10 point.
1 2 3 4 5 6 7 8 9 10 11.
5, 6, 7, 8, 9, 10, 11.
11 marks.
5, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 9.
1 2 3 4 5 6 7 8 9. 9 marks. Win பண்ணது பாய்ஸ். கிளாப் பண்ணிக்கங்க. சூப்பர் சூப்பர். பாய்ஸ் எல்லாம் கை கொடுங்க.
Super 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 super.
நாங்க தான் ஜெயிச்சோம். நீங்க அவ்வளவு பேர்
Girls அடுத்த வாட்டி வின் பண்ணுவீங்க. சூப்பரா, வெரி குட்.
எப்படி நாங்க தான்.
சரி பாப்பா, உங்கள்கிட்ட எத்தனை சீட்ஸ் இருக்கு?
14.
14. 14ங்கிறது ஆட் நம்பரா ஈவன் நம்பரா?
ஈவன்.
ஈவன். எப்படி ஈவன்னு கண்டுபிடிக்கிறீங்க?
ரெண்டு ரெண்டா ஜோடியா இருக்கு.
ரெண்டு ரெண்டா ஜோடியா இருக்கு. Very good. உங்கள்கிட்ட எத்தனை சீட்ஸுமா இருக்கு?
Miss 11.
11. Very good. 11ங்கிறது ஆட் நம்பரா ஈவன் நம்பரா?
Hand number.
எப்படி ஆடுன்னு கண்டுபிடிச்சிங்க?
மிஸ் எல்லாத்துலயுமே ரெண்டு ரெண்டா இருக்கு.
ரெண்டு ரெண்டா இருக்கு, அப்புறம்
மிஸ் இங்க ஒத்தையா இருக்கு.
ஒத்த ஒன்று தனியாக இருக்கு, அதனால ஆட் நம்பர். Very good. உங்கள்கிட்ட எத்தனை சீட்ஸ் இருக்கு?
12.
12. 12ங்கிறது ஆட் நம்பரா ஈவன் நம்பரா?
ஈவன்.
ஈவன். எப்படி ஈவன்னு கண்டுபிடிச்சிங்க?
ஏன்னா எல்லாமே ரெண்டு ரெண்டா ஜோடியா இருக்கு.
எல்லாம் ரெண்டு ரெண்டா ஜோடியா இருக்கு. சூப்பர். உங்கள்கிட்ட எத்தனை சீட்ஸ் இருக்கு?
30.
30. 30 ஆட் நம்பரா ஈவன் நம்பரா?
ஈவன்.
ஈவன். எப்படி கண்டுபிடிச்சிங்க ஈவன்னு?
எல்லாம் ரெண்டு ரெண்டா ஜோடியா இருக்கு.
ரெண்டு ரெண்டா ஜோடியா இருக்கு. சூப்பர். தம்பி, உங்கள்கிட்ட எவ்வளோ சீட்ஸ் இருக்குன்னு சொல்லுங்க.
14.
14.
14.
எப்படி சொல்லணும்?
14.
14 ஆட் நம்பரா ஈவன் நம்பரா?
Even number.
Even number. எப்படி கண்டுபிடிச்சிங்க ஈவன்னு?
ஏன்னா இதுல ரெண்டு ரெண்டா ஜோடி ஜோடியா இருக்கு.
ரெண்டு ரெண்டா ஜோடி ஜோடியா இருக்கு. அப்போ உங்கள்கிட்ட எத்தனை சீட்ஸ் இருக்கு?
13.
13. 13ங்கிறது ஆடு நம்பரா ஈவன் நம்பரா?
Odd number.
Odd number. எப்படி ஆட் நம்பர்னு சொல்றீங்க?
ஒன்னே ஒன்று மட்டும் தனியா இருக்கு.
ஒன்னேன்னு மட்டும்.
தனியா இருக்கு.
சூப்பர். நீங்க சொல்லுங்க.
24.
24 சீட்ஸ் இருக்கா? ஆட் நம்பரா ஈவன் நம்பரா?
Even number.
Even number. எப்படி ஈவன்னு கண்டுபிடிச்சிங்க?
ஏன்னா இது எல்லாமே ரெண்டு ரெண்டா ஜோடி ஜோடியா இருக்கு.
அது ரெண்டு ரெண்டா ஜோடி ஜோடியா இருக்கு. நீ மட்டும் தனியாக மாட்டிக்கிட்டியா? சரி, ஒன்றுட்ட எத்தனை சீட்ஸ் இருக்கு?
மிஸ் 20.
20. 20ங்கிறது ஆட் நம்பரா ஈவன் நம்பரா?
ஈவன்.
ஈவன். எப்படி கண்டுபிடிச்ச?
மிஸ் எல்லாம் ரெண்டு ரெண்டா ஜோடியா இருக்கு.
ரெண்டு ரெண்டா ஜோடியா இருக்கு. சூப்பர். உங்கள்கிட்ட எத்தனை சீட்ஸ் இருக்கு?
23.
23. 23 தானே? 23 ஆடா ஈவனா?
ஆடு.
ஆடு. எப்படி கண்டுபிடிச்ச ஆடு?
ஏன்னா இங்க ஒன்னே ஒன்று மட்டும் தனியா இருக்கு.
எங்க இருக்கு ஒன்னே ஒன்று தனியா? அதுக்கு ஜோடி இல்லையா? ஜோடி இல்லாதட்டு அது ஆட் நம்பர்.
ஆடு.
சூப்பர்.